தாழ்வு மண்டலமாக வல்லிப்பேட் திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில் குறிப்பாக வாகரையில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வடக்காக தமிழ்நாட்டை நோக்கி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது நகருகின்ற பொழுது முல்லைத்தீவை அண்மைக்கும் பொழுது காற்றினுடைய வேகம் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்க இன்றைய இந்த நிமிடம் வரை அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே காணப்படுகின்ற பகுதிகளின் அடிப்படையில் ஜாழ்ப்பாணத்தினுடைய கரையோரப் பகுதியை மிக நெருக்கமாக அண்மித்தே அது விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது வங்காள விரிகுடாவில் கடந்த நான்காம் திகதி இந்தோனேசியாவிற்கு மேற்காக உருவாகிய காற்று சுழற்சி தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்றைய நிலையில் தற்பொழுது அதாவது ஒன்பதாம் திகதி நண்பகல் முற்பகல் பத்து முப்பது மணி அளவில் திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில் குறிப்பாக வாகரையில் இருந்து கிழக்கு திசையில் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கின்றது இது மேலும் தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை நண்பகல் அளவில் யாழ்ப்பாணத்திற்கு அண்மையாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது கடந்த சில நாட்களாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வில் ஒரு கணிசமான அளவு வேக தாமதம் காணப்பட்டிருந்தது குறிப்பாக ஆரம்பத்தில் உருவாகிய காலத்திலிருந்து மணிக்கு ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அதன் பின்னர் சற்று குறைவடைந்து மீளவும் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து தற்பொழுது மணிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகின்றது இந்த நகர்வு பாதையை பொறுத்தவரையில் தற்பொழுது கிழக்கு கரையூர ஊடாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் பொழுது வலுக்குறைந்து ஒரு தாழ்மோக்கு நிலைமை அடைந்து அதன் பின்னே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது தற்போதைய நிலையின் அடிப்படையில் மாதிரிகளின் புதுமைப்படுத்தப்பட்ட பார்வையில் இது யாழ்ப்பாணத்திற்கு வடக்காக தமிழ்நாட்டை நோக்கி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது இதன் காரணமாக கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைத்து வருகின்றது பல பிரதேசங்களில் கடல் கொந்தளிப்பு காரணமாகவும் அலைகளின் அதிக உயரம் காரணமாகவும் குடியிருப்புகளுக்குள் கடல் நீர் வந்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன அந்த அடிப்படையில் கல்வினைப் பகுதிகளில் இந்த கடல் நீரினுடைய உள்வருகை அவதானிக்கப்பட்டிருக்கின்றது அதே நேரம் யாழ்ப்பாணத்திலும் பருத்தித்துறையிலும் முல்லைத்தீவு பகுதிகளிலும் இந்த கடல் கொந்தளிப்பினூடாக கடல் நீர் குடியிருப்புகள் விடுகின்ற செயற்பாடு அவதானிக்க முடிகின்றது காற்றின் வேகத்தை பொறுத்தவரையில் தற்பொழுது இது நிலை கொண்டிருக்கின்ற மட்டக்கிழப்புக்கும் திருவோணமிலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருகின்றது ஆனால் இது வடக்கு பகுதியை நோக்கி நகர்ந்துகின்ற நகருகின்ற பொழுது முல்லைத்தீவை அண்மைக்கும் பொழுது காற்றினுடைய வேகம் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது வடக்கு மாகாணத்தில் நேற்று இரவு முதல் ஆங்காங்கே மிதமான மழை பதிவாகி வந்திருந்தது அந்த நிலைமை இன்று மாலை தீவிரமடைந்து இன்று இரவு முதல் நாளை பகல் வரையும் அல்லது நாளை பிற்பகல் வரையும் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன ஒப்பீட்டு ரீதியில் ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த நகர்வு பாதையினுடைய செல்வாக்கின் காரணமாகவும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கின்ற இந்த நிலைமை யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலு குறைந்து கடந்தாலும் கூட யாழ்ப்பாணம் மிக கனமழைய பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது ஆரம்பத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு பாதையினுடைய நகர்வு பாதையை மலையகம் நோக்கியதாகும் குறிப்பாக அம்மாந்தோட்டைக்கும் கல்முறைக்கும் இடைப்பட்ட பகுதியினூடாக நிலப்பகுதிக்குள் பிரவேசிக்கும் மேலும் மாதிரிகள் காட்டியிருந்த பொழுதும் தற்சமயத்தின் நிலைமையின் அடிப்படையில் மலையகத்திற்கு இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் இத்தகைய பாதிப்புகளும் கிடையாது ஆரம்பத்தில் இந்த பாதையினூடாக நகர்ந்தால் பாதிப்புகள் இருக்கும் என எதிர்கூறப்பட்டிருந்தது ஆனால் தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதனால் மல்லிகத்துக்கான ஆபத்து நீங்கி இருக்கின்றது ஆனாலும் மத்திய மாகாணம் ஊவ மாகாணம் சப்டகமூவ மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே கனமழை முதல் மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் எவ்வளவு மழை வீழ்ச்சி பதிவாகும் என சுமார் அன்னளவாக குறிப்பிட முடியும் ஆரம்பத்தில் இந்த தாழ்மு அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு மற்றும் அதனுடைய மையச் சுழற்சி அதனுடைய முகில் வலியங்களின் அடிப்படையில் அதிகூடிய அளவிலான மழைவீழ்ச்சி கிடைக்கும் என கணிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட அந்த நிலைமை தற்சமயம் மாற்றமடைந்து யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு கிட்டத்தட்ட நூறு தூரக்கும் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கு உட்பட்ட மலைவீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளே தச்சமயத்தில் காணப்படுகின்றன ஆனால் தொடர்ச்சியாக மழை கிடைத்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் மலைவீழ்ச்சி ஒரு குறுகிய நேரத்திற்கு கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதனால் சில தாழ்வான பகுதிகளில் வெள்ள நிலைமைகளை ஏற்படுவதற்கு பெறுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன கடந்த முறையை போன்று நாட்டில் வெள்ளப்பெருக்கு ஒன்று ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது இந்த நிலையில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக கிடைக்கின்ற மழை முழுவதுமே கடல் பகுதிகளிலேயே தொடர்ந்து கிடைத்து வருவதனால் பெருமளவான பகுதிகளில் எதிர்பார்த்த அளவுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றது ஆயினும் ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக முல்லைத்தீவு திருகோணமலை வடமராட்சி கிழக்கு ஜாழ்ப்பாணம் போன்றவற்றில் பரவலாக கனமானது முதல் மிக கனமானது வரையான மழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் தாளில பகுதிகளில் ஒரு சில பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தங்களில் உள்ளதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன நீங்கள் கடந்த ஏழாம் திகதி சொல்லியிருந்தீர்கள் எட்டாம் திகதி இரவு வேளையில்தான் தெரியும் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற சாடமுக்க நிலை புயலாக மாறுமா என்பது எட்டாம் தேதி இரவு தெரியும் என கூறியது அவ்வாறும் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருந்து குறைந்திருக்கிறதா ஆஹ் இல்லை இன்றைய இந்த நிமிடம் வரை அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே காணப்படுகின்றது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலுக்கு முந்திய நிலைமையின் அடிப்படையிலேயே கணிப்பிடப்படுகின்றது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய மைய அமுக்கம் மேலும் குறைவடைகின்ற பொழுது அது ஒரு புயலுக்குரிய அடிப்படையை பெறுகின்றது ஆனால் தற்பொழுது நிலவுகின்ற இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையப்பகுதியுடைய அமுக்க நிலைமைகள் இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு தாழ்வு மண்டலமாகவே தொடர்வதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றன ஆனாலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஜாழ்ப்பாணத்தை அண்மைக்கின்ற பொழுது இது ஒரு தாழ்வு நிலையாக வலுக்குறைந்து யாழ்ப்பாணத்திலிருந்து விலகிச் செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன ஆனாலும் யாழ்ப்பாணத்தில் தற்போதைய நிலையில் மாதிரிகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தினுடைய கரையோரப் பகுதியை மிக நெருக்கமாக அண்மித்தே அது விலகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது தாக்கம் இந்தியாவின் தமிழ்நாட்டிலும் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது நிச்சயமாக இது எங்களுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து விலகிச் விலகி பொழுது அது வடக்கு வடமேற்கு திசை திசைநோக்கி நகர்ந்தால் தென் தமிழ்நாட்டு பகுதிகளில் குறிப்பாக காரைக்கால் புதுச்சேரி போன்ற பகுதிகளில் அஹ் வீரமான மழையை பொழிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது தற்போது பெய்து வருகின்ற மழையால் குளங்களினுடைய நீர்மட்டங்கள் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது நீர்மட்டங்கள் அதிகரிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அதை விடுகிற சந்தர்ப்பத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது நிச்சயமாக வடமத்திய மாகாணத்தினுடைய பெருமளவான குளங்கள் பான்பாய்வதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அத்தோடு புலனறுவு மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஒரு சில குளங்கள் பான்பாய்வதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன ஆகவே தொடர்ச்சியாக மழையும் கிடைத்து இந்த குளங்களும் பான்பாய்ந்து கிடைக்கின்ற அதிகளமான மழை வீழ்ச்சி குளங்களுடைய நீர்மட்டத்தை மிக அதிக அதிகரித்தால் பல பகுதிகளில் இத்தகைய குளங்களின் மேலதிக உபரி நீரினால் அந்த தாழ்நிலப் பகுதிகளில் வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாதாக இருக்கின்றது ஆகவே மக்கள் இந்த குறிப்பாக இந்த குளங்களின் கீழ் உள்ள மக்கள் தொடர்ச்சியாக அடுத்த எழுபத்தி ரெண்டு மணித்தேரங்களுக்கு குறிப்பாக வடக்கு மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் அடுத்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாரங்களுக்கு மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம் குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கடற்கரையை அண்டி இருக்கின்ற பகுதிகளில் தான் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்று நினைக்கிறோம் நிச்சயமாக ஏனென்றால் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மன்றத்து நகர்ப்பு திருகோணமலையிலிருந்து தொடர்ச்சியாக முல்லைத்தீவில் இருந்து திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையாக கரையோர நிலப்பகுதியை அண்மித்ததாகவே நகரும் என்பதால் நிச்சயமாக கரையோர மக்களினுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் பெருமளவான பிரதேசங்களில் கனமான வேகத்தோடு காற்று வீசுவதற்கும் கனமழை கிடைப்பதற்கும் கரவேரப் பகுதிகளில் வாய்ப்பு இருப்பதால் கரவேரப் பகுதியில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக அவதானமாக இருப்பது அவசியமாகும்